வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பேச போறது குளிர்காலத்தின் உச்சம், ஆன்மீகத்தின் உச்சம், பக்தியின் உச்சம், அதாவது மார்கழி மாதம். இந்த மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் அப்படின்னு ஒரு பாட்டு வரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நமக்கு முதல்ல நினைவுக்கு வர்றது யார் தெரியுங்களா? கோதை நாச்சியார். ஆமாங்க, ஆண்டாள் தான். ஒரு சாதாரண மனித பெண்ணா பிறந்து திருமாலையே கணவரா அடைஞ்ச ஒரே பெண் யாருன்னு பார்த்தா ஆண்டாள் தான். அப்போ இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது மார்கழி மாதத்தின் சிறப்பும், கோதை நாச்சியார் பிறந்த கதையும், திருப்பாவை தோன்றிய விதமும், ஆண்டாள் விஷ்ணுவை எப்படி மணந்தாங்க அப்படின்ற அதிசயமும், இந்த மார்கழியில நம்ம என்னென்ன செய்ய வேண்டிய போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா மார்கழி மாசம் நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப குளிர்காலமா இருக்கும், அதனால வந்து இன்னைக்கு லேட்டா எழுந்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீக்கிரமா எழுந்துக்க மாட்டோம். ஆனா அந்த மார்கழி மாசம் நம்ம மனுஷங்களா தூங்குற நேரமா இருக்கு. தேவர்கள் வந்து அந்த மாசத்துலதான் விழிச்சிருக்கும் நேரங்க அது. அதாவது பிரம்ம முகூர்த்தம் மாதிரி விழிச்சிருப்பாங்களாம். பகவான் கிருஷ்ணரே சொல்றாரு, மாசானாம் மார்க சீர்சோகம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதத்துல அதிகாலை எழுந்து குளிப்பது, கோவிலுக்கு போவது, பஜனை பாவைகள் பாடுவது, அப்புறம் தீய எண்ணங்களை விட்டு நல்ல வழியில போவது, இது எல்லாம் செய்தா பிறவி பாவங்கள் குறையும்னு சொல்லப்படுது. இந்த மார்கழிக்கே அடையாளமா இருக்கிறவங்க தான் யாரு? ஆண்டாள். ஆமாங்க, கோதை நாச்சியார் பிறந்த கதையை பத்தி பாப்போமா? வாங்க. ஒரு நாள் காலையில துளசி தோட்டத்துல பூ பறிக்க போது ஒரு அதிசயம் இருந்துச்சு. யாரு? பெரியாழ்வார் பூ பறிக்க போனாரு. அங்க ஒரு அதிசயம் என்னன்னா, அங்க ஒரு பெண் குழந்தை இருந்துச்சு அந்த துளசி செடிக்குள்ள. அந்த குழந்தை பாத்தீங்கன்னா ஒரு தெய்வீக ஒளியோட அழகா இருந்தது அந்த குழந்தை. அந்த குழந்தைய எடுத்து என்ன பண்றாரு, இவருக்கு வந்து விஷ்ணுவின் அருள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கோதைன்னு பேரு வைக்கிறாரு. யாரு? பெரியாழ்வார் கோதைன்னு அப்படின்னு பேரு வச்சுட்டாரு. கோதையோட விஷ்ணு பக்தி எப்படி இருக்குன்னு தெரியுமா? கோதை வந்து சின்ன வயசுல இருந்தே கண்ணனை வந்து குழந்தையா, தன்னுடைய காதலனா, கணவரா நினைச்சவ. பெரியாழ்வார் தினமும் வந்து பெருமாளுக்கு மாலை கட்டி கட்டி கொண்டு போயிட்டு பெருமாளுக்கு போடுறது வழக்கமா இருந்துச்சு. ஆனா கோதை என்ன பண்ணுவா தெரியுங்களா? அந்த மாலைய சின்ன வயசுல இருந்தே பாத்தீங்கன்னா முதல்ல தாம் அணிஞ்சிட்டு தான், கண்ணாடியில பாத்துட்டு தான், நான் அழகா இருக்கேனா அப்படின்னு கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாளாம் தினமும். எவ்வளவு அழகா இருக்குல்ல பாருங்க. திருமாலை நினைச்சு அந்த மாலையை இப்போ ஒரு கண்ணாடி கிட்ட போய் போட்டுக்கிட்டு பார்த்துட்டு நான் அழகா இருக்கேனா கண்ணா அப்படின்னு கேட்டிருக்கா. அப்புறம்தான் அந்த மாலையை வந்து பெருமாளுக்கே எடுத்துட்டு போய் கொடுப்பாளாம் அவ. பெரிய ஆழ்வார் இது உடனே தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப மனசு உடைஞ்சிட்டாரு. அதோட பாத்தீங்கன்னா அன்னைக்கு இரவு வந்து பெருமாளோட கனவுல வந்து சொன்னாரு, கோதை அணிந்த மாலையே எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
திருப்பாவை எப்படி பிறந்துச்சு தெரியுங்களா? கோதை நாச்சியார் வந்து மார்கழி மாசம் முழுசா வந்து ஒரு விரதம் செய்யறா. அந்த விரதம் தான் பாவை நோன்பு. அவள் நினைச்சது என்னன்னு தெரியுங்களா? நம்ம ஊர்ல இருக்கிற எல்லா பெண்களும் கண்ணனை தான் அடையணும் அப்படின்றதுனால தான். அதனாலதான் 30 பாசுரங்கள் 30 நாட்கள் திருப்பாவை அப்படின்னு சொல்றது. ஒவ்வொரு பாசுரமும் பாத்தீங்கன்னா ஒரு தத்துவமும் ஒரு ஆன்மீக பாடம், வாழ்க்கையில வழிகாட்டல், எழுப்புறாள், அதாவது அறிவுறுத்துதல், பக்தியை ஊட்டுறா. இதுதான் ஆண்டாள் விஷ்ணு திருமணம் எப்படி நடந்துச்சு தெரியுங்களா? நாளுக்கு நாள் கோதை மனசுல வந்து ஒரே ஆசைதான் இருந்துச்சு. என்னன்னா, திருமாலே என் கணவர். பல ராஜாக்கள் வந்து திருமணம் செய்யறதுக்கு கேட்டாங்க. ஆனா கோதை வந்து மறுத்துட்டே இருந்தா. கடைசியில என்ன ஆச்சு, ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போயிட்டு அவளை வந்து அழைச்சிட்டு போனாங்க. பெருமாளை பார்த்த உடனே கோதை போயிட்டு மெதுவா நடந்து போயிட்டு பெருமாளோட ஒன்றாகி விட்டாள். எப்படி பாருங்க, சின்ன மனுஷ பிறவியா பிறந்து வளர்ந்து ஒரு பருவம் வந்த உடனே பெருமாளே அடையணும்ட்டு அடைஞ்சிட்டா. அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா மனித உருவம் மறைந்து தெய்வ உருவமா மாறினான். அதனாலதான் ஆண்டாள் வந்து மனிதராய் பிறந்த தெய்வம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மார்கழி மாசத்துல நம்ம என்ன செய்ய வேண்டும்? இந்த மார்கழி மாதத்துல நாம என்னென்ன செய்ய வேண்டும்? இந்த காலத்துல வந்து அதிகாலை எழுந்து குளிக்கணும், திருப்பாவை கேட்கணும், பெண்கள் நல்ல எண்ணத்தோட இருக்கணும், ஆண்கள் வந்து பொறுமையும் ஒழுக்கமும் காக்கணும். மார்கழி என்பது ஒரு தவங்க. இந்த மாசம் ஆண்டாள் என்பது அந்த தவத்தோட பலன்தாங்க. ஆண்டாள் நமக்கு சொல்லி தந்தது ஒன்னே ஒண்ணுதான். அதாவது என்னன்னா, உண்மையான பக்தி இருந்தா கடவுளே உன்னை தேடி வருவார். இந்த மார்கழி மாதம் நம்ம வாழ்க்கையிலும் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வருவோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர்.